வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற செய்திகள் மூலம் கற்றல் என்ன அப்படின்னா, இந்த ஒரு வாரமா இந்தியா பாகிஸ்தான் போர்ல லாகூர் அப்படிங்கிற பேரை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இங்க இருக்கு இந்த லாகூர். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு முன்னாடி இது நம்ம இந்தியாக்குள்ளதான் இருந்துச்சு. இந்த லாகூர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது டென்த் சமச்சீர் சிபிஎஸ்சி ரெண்டு சோசியல் ஹிஸ்டரியிலையுமே. ஏன் அப்படின்னா இதுலதான் நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல ஒரு காங்கிரஸ் செஷன் நடந்திருக்கும். இது வந்து எல்லா கொஸ்டின்லையும் கேட்பாங்க. நீங்க சிபிஎஸ்சி புக் எடுத்து பார்க்கலாம், அஹ், சமச்சீர் புக் எடுத்து பார்க்கலாம். இது ஒரு கொஸ்டின் ஆன்சராகவே இருக்கும். முக்கியமான ஒரு காங்கிரஸ் செஷன். சரி, இந்த காங்கிரஸ் செஷன்ல யார் தலைவரா இருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு இருந்திருப்பாரு. இந்த லாகூர் செஷன் பத்தி நிறைய மேப்லையும் கூட கேட்பாங்க. சரி, ஏன் சார் இது முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செஷன்ல தான் நம்ம இந்தியால ஒரு முடிவெடுப்பாங்க. என்ன அப்படின்னா, நம்ம இனிமேல் இந்தியாவை பூர்ண ஸ்வராஜ் டிக்ளேர் பண்ணலாம் ஜனவரி இருபத்தாறு நைன்டீன் தேர்ட்டில. அதாவது கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ், நம்மளே சுதந்திரம் கிடைச்சதா டிக்ளேர் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுவாங்க. ஆனா அது பின்னாடி ஃபெயிலியர் ஆயிரும். அந்த டேட் தான் twenty six January nineteen thirty. சரி, இந்த நைன்டீன் தேர்ட்டியை நான் மறைச்சுக்கிறேன். இந்த twenty six thirty sorry twenty six January உங்களுக்கு ஏதாவது சொல்ல வருதா? இதுதாங்க நம்மளோட குடியரசு தினம் நைன்டீன் ஃபிஃப்டி. அதாவது இந்த நைன்டீன் தேர்ட்டில சொல்லப்பட்ட இந்த பூர்ண ஸ்வராஜ் டேட் ஃபெயிலியர் ஆயிரும். ஆனா இந்த டேட்டை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காகத்தான் நைன்டீன் ஃபிஃப்டில பத்தொன்பது ஐம்பதுல நம்மளோட குடியரசு தினத்தை நம்ம டிக்ளேர் பண்ணோம். அடுத்த செய்திகள் மூலம் கற்றல்ல சந்திப்போம். நன்றி.